எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ஒரு அழகான welcome எனக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. பட்டு நடிப்பு, டான்ஸு, லுக்ஸ் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இத்தனை வருஷமாக நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். அது அதுக்கான காரணமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். நீங்கள் எல்லாரும் அஹ், எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இரு இருக்கீங்க. நான் தேர்ட்டி இயர்ஸாக இருக்கேன் இந்த இண்டஸ்ட்ரியில். எனக்கு வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்குது நம்ம ரிப்போர்ட்டர்ஸ், ஜேர்னலிஸ்ட்ஸ் எல்லாமே. ஸோ கவிதா எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இன்டர்வியூ இன்டர்வியூ எடுத்து எனக்கு சாரி கிஃப்ட் பண்ண பண்ணாங்க. என்கிட்ட இன்னும் இருக்குது அந்த சாரி. அப்போலேருந்து நம்ம ரிலேஷன்ஷிப் ஆக்சுவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. So I think more than fifteen years தெரியும் இல்லை, மோர் தென் அது கூட அதுக்கு அதுக்கு மேலே. ஸோ சேம் இயர் ராம், இந்த மேடையில் அந்தாகன் நம்ம கொண்டாடணும் ப்ரெஸ்ஸோட and tourist family success also. So இன்னைக்கு இங்கே திருப்பி எனக்கு உங்கள் எல்லாரோட மீட் பண்ணிட்டு வைப் எனக்கு கொடுத்துருக்காங்க என்னோட God. So thank you so much. So நான் இங்கே இருக்கேன். நான் வந்து பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போகணும், என்னோட ஃபிலிம் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போகணும், அந்த மாதிரியெல்லாம் இல்லை. So I am always there to support my people. So அந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பேன் எப்போவுமே. ஸோ கவிதா எனக்கு சொல்லும்போது டெஃபினெட்லி வரேன். But I am extremely sorry late ஆயிடுச்சு. ஏன்னா அங்கேருந்து ஸ்டார்ட், எனக்கு அது ஸ்ரீலங்கா தான், நான் இருக்கிறது வந்து முத்துக்காடு. ஸோ அது மாயாஜால் கிட்டே இருக்குது. அண்ட் இன்னைக்கு சாட்டர்டே இருக்கிறதுனால ஃபுல் டிராஃபிக் ஜாம் இருக்கும். ஈசிஆர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போது வந்து பயங்கர டிராஃபிக், சாட்டர்டே சண்டே அங்கே அஹ், ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். அண்ட் ஸோ அதனால தான். அப்புறம் அங்கே ஏவிஎம் பின்னாடி இருக்குல்ல அந்த சின்ன தெரு, அந்த மாதிரி டபுள் சைட் ரோடு அது. But I think they should just do it one way. So அங்கேயே ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஜாம், அப்படியே கார் நின்றுடுச்சு. ஸோ அதனால தான் late. And thank you so much for patiently waiting and giving me this honour to be in front of you and giving me an opportunity to distribute the card for twenty twenty five and twenty six. இதுதான் சொன்னாங்க எனக்கு காலையில் கவிதா. சரி கண்டிப்பாக வரேன், நான் ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே இருப்பேன் அங்கே. பட் லேட் ஆச்சு. That's it. Thank you so much. I wish you all good luck. உங்கள் சப்போர்ட் எப்போவுமே என் கூட இருக்கணும். என்னோட சப்போர்ட் எப்போவுமே உங்க கூட இரு- இருக்கும். Thank you so much.
Ma'am, one second ma'am. Press people யாராவது ரெண்டு கொஷின், ஒரு ஜாலியாக ரெண்டு கொஷின் மேடம்கிட்ட கேட்டால் அவங்க அழகாக ஆன்சர் பண்ணுவாங்க. பாருங்க, மீனாட்சி ரெடியாக இருக்கார் மேம். காலேருந்து தலை சீவிட்டார் மேம் ஒரு பத்து டைம்.
மீனாட்சி எனக்கு நீங்க சீனியரா நான் சீனியர் மீனாட்சி? ஆ தேர்ட்டி இயர்ஸ் தானே நீங்க? தேர்ட்டி இயர்ஸ் ஆகல. Okay okay. ஆ
இல்லை இல்லை இல்லை.
Trisha வந்து பாராட்டி இன்ஸ்டால ஸ்டோரி போட்டிருக்காங்க. த்ரிஷாவோட முதல் ஸ்கிரீன் ஸ்பேஸ் வந்து உங்க கூட தான் நினைக்கிறேன், ஜோடியில.
ஆமாம்.
அதை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
சின்ட்டு முடிகிற.
த்ரிஷா வந்து ரொம்ப டேலண்டடான ஒரு ஆக்டர் அண்ட் அஃப்கோர்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட். அண்ட் இப்போது வந்து லேட்லி வந்து அவங்க வந்து அஹ், எல்லாரோட திரும்பி வர் கம்பேக்னு இல்லை, but I think she is really doing very well. And மணி சாரோட ஒர்க் பண்ணுறாங்க அண்ட் விஜய் அண்ட் அஜித் எல்லாரோட ஒர்க் பண்ணுறாங்க. பட் ஸ்டார்டிங்கில் வந்து என்ன என் we work together in Jodi. So நல்லா இருந்துச்சு அது. அந்த- அந்த சக்ஸஸ் இப்போ பார்த்துட்டு வந்து பார்த்து வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன் ஃபார் த்ரிஷா.
அப்புறம் மேடம், டூரிஸ்ட் ஃபேமிலியில வந்து ரொம்ப பேசணும் வந்து அந்த ஃபேமிலியோட அஃபெக்ஷன், ஃபேமிலியோட அந்த ஃபேமிலியில வந்து நீங்க எப்படி உங்க ஃபேமிலியில பாக்குறீங்க, மத்தவங்க எப்படி ஃபேமிலிக்குள்ள
ஆ கனெக்ஷன். நிறைய வந்து ஆக்சுவலி டூரிஸ்ட் ஃபேமிலியோட ஸ்டோரி வந்து I think the whole geography of tourist families family, Sasikumar sir, Simran and ரெண்டு பசங்க வந்து it's just like that. என் வீட்டில் கூட அப்படி தான் இருக்குது. ஸோ எனக்கும் அஹ், ரெண்டு பசங்க தான். And so I I think I could relate to the character Vasanthi எப்படி இருக்கும், ஒரு மதரோட லைஃப் எப்படி இருக்கும். ஸோ ஆனால் இந்த அளவுக்கு வந்து இந்- இந்த மாதிரி பெரிய அஹ், இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஹிட் ஆகிடும்னு actually we we nobody thought about it. But of course இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். இந்த ஹியூமனிட்டி டச்சோட கனெக்ஷன் இந்த மாதிரி படங்கள் நிறைய, at least two to three films in a year we should see. ஏன்னா இந்த காலத்தில் வந்து ஃபோன், மொபைல் இதெல்லாமே வந்து it's taken away our life actually. So we all have become very impatient. We are not you know enjoying life. ஃபோனுக்குள்ளே தான் எல்லாமே ஒரு உலகம் தேடிட்டு இருக்கோம். But that is not real life, I feel. So இந்த மாதிரி படம் நிறைய வரணும் நினைக்கிறேன்.
சிம்ரன் மேம், ஆக்சுவலி எல்லா இப்போ வர ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்க தான் இன்ஸ்பிரேஷன். உங்களோட இன்ஸ்பிரேஷன் யார்?
எனக்கு இன்ஸ்பிரேஷன் ஸ்ரீதேவி மேம். ஸ்ரீதேவி மேமோட டான்ஸ் அண்ட் ஆக்டிங் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். The way she wears her sarees and carries herself in western clothes and Indian clothes. So எனக்கு இன்ஸ்பிரேஷன் ஸ்ரீதேவி மேம் தான். அப்புறம் என்னோட அம்மா.
ஸோ லாங் ஸ்டே அண்ட் கன்சிஸ்டன்சியாக ஒரு ஆக்ட்ரஸ் நிற்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் என்ன இப்போ வர யங்ஸ்டர்ஸ்?
கரெக்டான ஸ்டோரிஸ் சூஸ் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். அண்ட் கண்டக்ட் வந்து நல்லா இருக்கணும். I think first stands your character, then comes the talent. So I feel that story should be selected well.
You're talking about longevity, you have completed thirty years today.
It took almost thirty years for you to do a film with Rajinikanth. I mean, uh,
Yeah, two thousand eighteen was Petta.
and now this Coolie is going to happen. So, no, I know you are not part of Coolie, but but the, the energy and the vibrancy.
Coolie, I am not. Um,
You say something about uh, working with Rajinikanth, because now he's talk of the town because Coolie is getting.
yeah, Coolie is getting released, and I uh, really loved the trailer. Actually, I'm a huge fan of Rajni sir, and um, um, it was I actually I can't express uh, it b- because when I, I it never happened with me before. When I went for the shoot of Petta, I couldn't leave the set after my shot. I used to just sit in one corner where nobody could notice me, where I could I could just have a sight of Rajni sir, you know, giving his shots. So uh, it was a it was a very exciting moment for me, and I was very happy to work with Rajni sir. And in person also, he's very simple. He doesn't do any kind of makeover to go for functions and all. And he's a huge inspiration, I feel, not only for men, even for women. The way he has conducted his life, his career, his personal life, he's phenomenal. He's a living legend.
Thank you.
Yeah, and I wish him good luck for Coolie.
Thank you ma'am.
Thank you.
Title கிடைச்சிருச்சு.
Thank you, Kavita.
Thank you, thank you so much ma'am. Thank you for you coming. Thank you.
Most welcome.
Ma'am, tourist family நூறாவது நாள், அந்த அனுபவம் எப்படி இருக்குது? இந்த நூறாவது நாள் எட்டினது நீண்ட நாட்களுக்கு பிறகு.
ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். நூறாவது நாள் இன்னைக்கு அண்ட் பயங்கர ஹாப்பியாக இருக்குது. இன்னும் அஹ், வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாரும். பார்த்த மூவி ஓடிடியிலும் I think தேட்டர்ஸில் கூட இருக்குது, சில தேட்டர்ஸில் இருக்குது இப்போது. ஸோ பயங்கர ஹாப்பி ஃபீல் பண்ணுறேன்.
Madam, tourist family, Andhagan, good bad ugly, ஒரு ஹேட்ரிக்கு உங்களோட சினிமா வாழ்க்கையில் முக்கியமான வருஷமா இருக்கு இந்த வருஷம் இப்போ உள்ளது. அதை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
இதெல்லாமே உங்கள் சப்போர்ட்னால தான் முடிஞ்சுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன். I thank my God, I thank my fans, I thank all the reporters and journalist and media to support me, and I thank my producers, I thank my directors, my colleagues, எல்லாருக்கும் thanks.
Madam, முப்பது ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை பார்த்துட்டீங்க.
ma'am, இப்போ இருபத்தி
தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லாம் பார்த்துட்டீங்க.
ம்
இன்னமும் இதா இருக்கீங்க. ஆனா பக்கத்துல ஒரு டைரக்டர் இருக்காரு, அவர் வந்து மூணு நேஷனல் அவார்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நேஷனல் அவார்டு வாங்கணும்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கா?
இருக்கு, கண்டிப்பாக வரும். I have a non not giving up spirit, so கண்டிப்பாக வரும். It will come.
Ma'am, உங்களை மாதிரி வந்து முப்பது வருஷம் வந்து திரைத்துறையில் வெற்றி அடையணும்னா இப்போ வர கதாநாயகிகள் எதில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும், கதை தேர்வு எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கதை கதை தான் மெயின். அது அதை வச்சு தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும் ரோல்ஸ். ரோல்ஸ் செலக்ட் பண்ணாமல் அப்படியே reverse. I think story should be nice and the role will be definitely nice. Just சும்மா ஒரு ரோல் செலக்ட் பண்ணிவிட்டு ஆக்ட் பண்ணால் I think sometimes it may not work.
பட் கதை நல்லா இருந்துச்சுன்னா hundred percent all the characters அதுக்குள்ளே கதைக்குள்ளே the film will work very well.
Ma'am, சமீபத்தில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ஒரு நடிகைக்கு நடிகையாக நடிக்கிறது மட்டும் மேட்டர் இல்லை, அவங்களோட கதாபாத்திரம் என்ன, அந்த கதாபாத்திரத்துக்கு எப்படி உயிர் கொடுக்குறோம் அப்படிங்கிறதா நடிப்பு அப்படின்றது.
ஆமாம் ஆமாம்
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்? ஒரு நடிகர்னா எந்த ஒரு அஹ், நடிப்பையும் ஒரு அது கதாபாத்திரத்தையும் எப்படி ஏற்று நடிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அது ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் நீங்கள் கதை கேட்டு அதை ப கதாபாத்திரங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க. ஸோ அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கு காரணமே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறது தான். நீங்கள் அக்செப்ட் பண் பண்ணியிருக்கீங்க. ஸோ I think அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது to show your potential to your audience, to your fans. So I think you should just give your hundred percent when you select your roles, your films.
Ma'am, இப்போதைக்கு பிக் பட்ஜெட் படங்களை விட நல்ல கதை இருக்கிற படங்களுக்கு வந்து அதிக வரவேற்பு இருக்குது.
ஆமாம்.
ஆனால் வந்துட்டு என்னதான் பெரிய ஹீரோஸாக இருந்தாலும், இல்லை வந்து பெரிய முதலீடு பண்ண படங்களாக இருந்தாலும், அது வந்து பெரிய வரவேற்பு பெறாமலும் போகுது.
ம்
இது எப்படி பார்க்குறீங்க? இந்த வேரியேஷன்ஸ் ஆடியன்ஸ் எப்படி இதை வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க?
சின்ன பட்ஜெட் படம்னா ஃப்ரீ மைண்டில் நீங்கள் பண்ண முடியும். எல்லாமே உங்கள் கையில் கண்ட்ரோலில் இருக்கும். எல்லாரும் வந்து உள்ளே ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ், க்ரூ, காஸ்ட் எல்லாரும் வந்து கோஆப்ரேட் பண்ணி பண்ணுவாங்க. பெரிய பட்ஜெட்க்கு வந்து I think there are so many things to look after. நிறைய பட்ஜெட்ஸ் இருக்கும். ஒரு சாங் பெரிய பட்ஜெட் இருக்கும், செட்டுக்கு பெரிய பட்ஜெட் இருக்கும். And so I I I feel that you know அந்த கார்ப்பரேஷன், அந்த கார்ப்பரேட் எல்லாரும் பண்ணுறாங்க இல்லையா அந்த சின்ன பட்ஜெட்க்கு, I think that is the main reason the films are becoming super duper hit. For example, even Ram's film has really done so well. அது ஒரு சின்ன விஷயம் எடு- எடுத்துக்கிட்டு I think we face every day that issue, but எவ்வளோ அழகாக அவங்க வந்து கன்வே பண்ணியிருக்காங்க அவங்க பட அஹ் படம் மூலமாக. I think that is phenomenal. Three national award, that too first film. It's really phenomenal. It's really great.
ஆமாம் madam, Coolie Coolie first day first show எங்க இங்க தானா இல்லாட்டி வேற ஊரா?
இங்கே தான் இருப்பேன்.
எப்படி இருக்கு மேடம் அந்த ஃபீல்? எப்படி இருக்கு கூலி ஃபீவர்?
கூலி ஃபீவர் நான் வந்து I am really looking forward for Rajini sir's movie. நான் பெ பெரிய பயங்கர ரஜினி சாரோட ஃபேன். ஸோ கண்டிப்பாக நான் ஃபர்ஸ்ட் டே போய் படம் பார்ப்பேன். அண்ட் நான் பெஸ்ட் விஷஸ் கொடுக்குறேன் to the whole cast, crew, technicians of Coolie. So I am really waiting for the movie.
ma'am, அந்த மாதிரி ஜிபி.
Ma'am, Tamil சினிமாவுக்கு நிறைய புது நடிகர்கள், புதுமுகங்கள், சின்ன யங் ஃபேஸஸ் வந்து நிறைய தேவைப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? நடிகர் நடிகைகள் இப்போ வந்து நிறைய கம்மியாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
I think இப்போ வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ வந்துட்டு இருக்காங்க. I think there are so many new actors. They are coming into the நம்ம அஹ், Tamil cinema. For example, Love Today and Lover and so there are lot of new actors. We saw Lubber Pandhu and all. So I think it's it's challenging da, but uh, ஆமாம், we we all need new actors. Yes, we need actors. You are right,
Ma'am Tamil ma'am
நட்புக்காக
correct.
Tamil cinema இப்போ எப்படி மேம் இருக்கு? அதான் முப்பது வருஷமா இருக்கீங்க. ஸோ நீங்கள் அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குற தமிழ் சினிமா எந்த அளவுக்கு இருக்கு?
I think ரொம்ப டிஜிட்டலைஸ்ட் ஆயிடுச்சு இப்போ cinema. I and I I don't know, அந்த மாதிரி வந்து அப்போது அந்த காலத்தில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மீனாட்சி, உங்களுக்கு தெரியும்ல, இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போது வந்து I think இப்போது I think it's become பயங்கர சேலஞ்சிங்காக இருக்குது. பயங்கர வந்து it's I mean proof பண்ண வேண்டிய பாயிண்ட் இருக்கணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போல்லாம் we all will work with you know one one in mind. So now also it's good, it's really nice.
Madam, உங்களை ஹீரோயினா மாத்திரம் இல்லை, இந்த நட்புக்காக பார்த்து ரசித்தேன் அந்தகன்ல கொஞ்சம் வில்லியாவும் ஏற்றுக்கிட்டாங்களே, அது எப்படி மேடம்?
தெரியல நான் என்ன சொல்லுவேன். அது தெரியல, ரோல் தான், ஸ்டோரி ஸ்டோரி அண்ட் நான் சூஸ் பண்ண ரோல் தான். பார்த்தேன் ரசித்தேன்ல கூட I was பார்த்தாலே பரவசம், அது அது மாதவன் அண்ட் மீ. பார்த்தேன் ரசித்தேன்ல நான் வில்லியா ஆக்ட் பண்ணேன். ஸோ அதுவும் எனக்கு நல்லா பேர் வாங்கிடுச்சு அந்த படம். அந்தகன் கூட I think it was very nice. அது என்னோட ஃபேவரட் கேரக்டர் சிமி. ஏன்னா there is something to perform in the role, அதனால தான்.
மேம், ஜிபியில்
மேம், உங்க கூட நடிச்ச சக நடிகர்கள் வந்து இப்போ வேற வேற இதுக்கு போயிட்டாங்க. அது அஜித் சார் வந்து இப்போ ரேஸுக்கு வந்து போயிருக்காரு, விஜய் சார் வந்து அரசியலுக்கு போயிருக்காரு. ஸோ எப்படி பார்க்குறீங்க?
நான் ஆல் the best தான் சொல்ல முடியும், that they all should come up in life the way they want and என்னோட குட் விஷஸ்.
ஜிபியூல வந்து அந்த டான்ஸ் போர்ஷன் வந்து இன்னொரு ஹீரோயினுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ ஏகே சார் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? அஹ் அந்த இப்போ அந்த அந்த சாங் எப்போ இப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் வைரலாக ஒரு சீக்வன்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு அந்த ஃபீல் எப்படி மேடம் இருந்துச்சு? என்னுடைய சாங்கை ரீபூட் பண்ணும்போது எப்படி ஃபீல் ஆச்சு? ஏகே சார் என்ன சொன்னாங்க?
நல்லா இருக்கு சாங் தான் சொன்னாங்க. என்ன சொல்லுவாங்க?
வேற ஏதோ கியூரியாசிட்டி
இல்லை,
ஏதாவது சொல்லுங்களேன்.
காட், ஏதாச்சும் சொல்லுங்க.
Director sir, ஓகே டைரக்டர் சார், நீங்கள் வாங்க.
இருக்கட்டும்.
நீங்கள் சிம்ரன் மேடத்துக்கு எவ்வளோ ரசிகர், ஒரே மேடையில் வந்து நீங்கள் வந்து பயின்றிருக்கீங்க, அவங்கள பற்றி சொல்லுங்கள். டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தீங்களா?
யா, டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தேன். நான் மேடம்கிட்டே சொல்லியிருந்தேன், அஹ் ரொம்ப பிடிச்ச படம். ஆம், அதுவும் ஒரு புதுமுக இயக்குனர் தான். ஸோ ஹியூஜ் ரெஸ்பான்ஸ் அந்த படத்துக்கு. மேடமோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னென்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே வந்து மேடம் படங்கள் நிறையா பார்த்துருப்போம். அஹ் அந்த ஆள்தோட்டா பூபதி அந்த பாட்டெல்லாம் வந்து ரிப்பீட் வாட்ச் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். அப்போது நமக்கு ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு ஒரு ஆக்ட்ரஸுங்கும் போது அவங்க கூட இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And I am very happy about Tourist Family. அபிஷனுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி hundred days of Tourist Family, congratulation ma'am.
கண்டிப்பாக இந்த மாதிரியான படங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணும். ஸோ புதுமுக இயக்குநர்களாக இருக்கும், கண்டென்ட் ரொம்ப கண்டென்ட்டான படங்கள் வரவேற்கப்படணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
மூணு விருது வந்து ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் ஒரே நேரத்தில்.
ம்.
அதை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? யாரெல்லாம் வாழ்த்துனாங்க?
கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு இது இது அந்த மறக்க முடியாத ஒரு, அது அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது ஒரு மறக்க முடியாத ஒரு டைம் தான் அது. சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வாழ்த்து சொன்னாங்க. நிறைய ஆக்ட்ரஸாக இருக்கட்டும் அண்டு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே வாழ்த்து சொன்னாங்க. அது வாழ்த்து அதை எடுத்துக்கிட்டு அதை வந்து அடுத்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக போகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு இது.
உங்களுடைய இரண்டாவது படம் எப்போ அது தொடங்கும்?
மோஸ்ட்லி இந்த இயர் எண்டு ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இந்த இயர்க்குள்ளே. ஸோ அதுக்கான டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் ஒரு ஒரு ஒன் ஆர் ஒரு ஒன் மந்தில் வந்துடும்.
சார் சார் தேசிய விருது பத்தி மக்கள் வந்து இந்த படத்துக்கு கொடுக்கலாம், அந்த படத்துக்கு கொடுக்கலாம், மக்களாவே கமெண்ட்ஸ் போடுறாங்க.
ம் ம் ம்
இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன இருக்கு? கவர்மெண்ட்டை தாண்டி சென்ட்ரலை தாண்டி மக்கள் வந்து இது கொடுத்தா நான் நான் சூப்பரா இருக்கும், உங்க படம் சூப்பர் தான் இருந்தாலும் மக்களோட கமெண்ட்ஸ் எப்படி இருக்கு?
ம் ஆ ம் கண்டிப்பாக இன்றைக்கி மக்கள் தான் வந்து அவங்க கொடுக்குற அவார்டுங்கிறது இருக்குது. அவங்களுடைய ஒரு படத்தை அவங்க வரவேற்கிறதா இருக்கட்டும், ஒரு படத்துக்கு அவங்க கொடுக்குற ஒரு ஒரு அன்பாக இருக்கட்டும், அதுதான் மிகப்பெரிய ஒரு அவார்டாக பார்க்கணும். ஸோ அந்த வகையில் எல்லாருமே அவங்களுக்கு ஃபேவரட்டான படங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து அவங்க கேட்குறதுல எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. அஃப்கோர்ஸ் வந்து எனக்கு வந்து எனக்கு பிடிச்ச படங்கள் கூட நான் எதிர்பார்த்தேன் அதில் அந்த இதில் வரும்னு சொல்லி. பட் அது அது அவங்க ஜூரிஸ், அவங்க நிறைய ஸ்டேஜஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நல்ல படங்கள் அது அவார்டு கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அதுக்கான ஒரு வரவேற்பும் எதுவுமே மக்கள் மத்தியில் எப்போவுமே இருக்குது, அது இருக்கும்.
மாஸ் ஹீரோக்கள் கூட ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வருதா? உங்களை மாதிரி டேரக்டர்ஸ் அடுத்த கட்டத்துக்கு மாஸ் ஹீரோக்கள் கூட ஒர்க் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கா?
ஆ மாஸ் ஹீரோக்களுக்கு படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. கதை, அந்த கதை வந்து ஒரு மாஸ் எதிர்பார்க்குது, அதுக்கான ஒரு மாஸ் ஹீரோ இருக்காங்கன்னா அப்படி தான் கதை கதையோ கதை தான் தேர்ந்தெடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஆசை இருக்கா சார்?
கண்டிப்பாக ந நிறைய பேரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசை இருக்குது. பட் அவங்க அவங்க கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கதையை விட இந்த கதை அவங்களுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்குமா, இந்த கதை யாருக்கு செட் ஆகுன்றதை அது அதை ஃபோக்கஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
சார், கடைசி கேள்வி.
ஆ
அயோத்தி டைரக்டர் வந்து தகுதியான படம், பார்க்கிங் படம், அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னாரு.
ம் ம் ம்
நீங்க நினைக்கிறீங்களா தகுதியான படம், தரமான படம் தேசிய விருதுக்கு அயோத்தி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அயோத்தி எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். எனக்கு அவர் மந்திரமூர்த்தி அண்ணன் வந்து நாங்கள் நிறைய இடத்துல சந்திச்சிருக்கோம். ஏன்னா எங்கள் எங்கள் ரெண்டு பேர் படமும் அந்த ஒரே வருஷம் ரிலீஸ் ஆனப்போ நிறைய ரவுண்ட் டேபிள், நிறைய அந்த இயர் எண்டில் நடக்கிறது எல்லாத்தையுமே சந்திச்சிருக்கோம். எனக்கு அந்த படம் எனக்கு அந்த படம் வாங் வாங்கணுன்ற ஒரு ஒரு விருப்பம் இருந்தது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அது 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 என்ன அது அப்படிங்கிறது எனக்கு புரியல. பட் எனக்கு அது வந்து கண்டிப்பாக அயோத்தி படம் ஒரு அவார்டு வாங்குறதுக்கான ஒரு தகுதியான படம். Yeah, thank you, thank you so much.
Okay, thanks, நன்றி.
Thank you, thank you ma'am, thank you.
கையெல்லாம் நடுங்குது வேற.
ஆமா, நடுங்கும்.
நடுங்குதா? உதறணும் கையெல்லாம்.
சரி, டேபிள்ல வர மாடி நேரு.